ஹாய் கைஸ், உங்கள் பர்த்டேக்கு உங்கள் அப்பா கிஃப்ட் வாங்கினேன்னு சொன்னாங்க. அதான் ஆர்டர் பண்ணாங்க. என்ன கிஃப்ட்டுனே எனக்கு இல்லை. வாங்க அவங்க பார்ப்போம். உங்கள் அப்பா சொன்னாங்க கிஃப்ட் இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப இவ்வளோ பெருசாக இருக்கு, வாங்க பார்க்கலாமா? ஓகே, வாங்க பார்ப்போம். ஓகே, பார்ப்போம். ரொம்ப பெருசாக இருக்குது. ஐயே, இப்போ எல்லாருக்குமே தெரியாதுங்க இது என்ன இருக்கு. ஏய், சூப்பரா இருக்கு. இதான் பெருசா இருக்கு பாத்து.
நான் சொன்ன பேப்பர்
ஏன் அதை கிழிக்காதீங்க. இது கிளி.
அக்கா, பேப்பர் யாருக்கா?
வாவ், இங்க பாருங்க. இந்த சைடுல.
என்ன பேசுமா? ஓ, என்னம்மா பேப்பர் வச்சுருக்காங்க? ஓ, பேப்பர்.
என்னால இது ரொம்ப ஓப்பன் பண்ண அவ்வளோ ஆர்டர் இருக்கு. அதனால தான் நான் எதிர்பார்க்கவே இல்லை எங்க அப்பா இந்த மாதிரி கொடுப்பாரு.
அம்மா, இது பெருசு ஒரு பேப்பர் ஓடிட்டாங்க.
ஆமாம் ஆமாம். ம், விளையாடலாம் விளையாடலாம். ஆ தம்பி, இது யார் ஆர்டர் போட்டு விட்டா? யார் போட்டது? ம், காயின் காயின் விளையாடணும். ம்.
வாவ், சூப்பரா இருக்கு பாருங்க.
அம்மா, சூப்பர்மா. என்னம்மா பண்ணுது?
இப்போ இந்த காயின்ஸ் இது உபி வெயிட் பண்ணு, செட் பண்ணுறப்போ
நான் விளையாடுறேன். நான் விளையாடுவேன்.
வெயிட் பண்ண, வெயிட் பண்ண. இப்போ அடிச்சு பார்ப்போம்.
நான் விளையாடுவேன்.
ம்.
அக்கா, எல்லோ கலர் தான்.
இது வேணும், பார்ப்போம்.
இது கலர், இது கலர், இது கலர் பிடிச்சிக்கிறேன்.
வெயிட் பண்ண.
ம்.
பார்த்தீங்களா?
நான் கலர்.
ஏ என்னது? அழகா இருக்கு. அடுத்து இதுவும் பார்ப்போம். இது என்னது? இது பவுடர் நினைக்கிறேன். இது இதுக்கு கொட்டுவாங்க.
குத்துவாங்களா? இது உள்ள போகுமா?
ஓ, இதுவும் ஒன்று போல.
அம்மா,
ம்.
இது உள்ள ஊத்துனாங்க.
ஓ, இது ஒன்று தண்ணி போல, இது ஒரு தண்ணி போல.
ம், அதுக்குள்ளே போய். ஆ.
இது தடை போல, இது தடை போல.
ஓ, சூப்பராக இருக்குல்ல? வெயிட் வெயிட் வெயிட்
அக்கா, இது பிடிச்சிருக்கா?
வச்சு லைட்.
பி பிடிச்சிருக்கா?
புடிச்சுக்கிறேன்.
ஆ, பிடிச்சிருக்கு.
புடிச்சுக்கிறேன். வீடியோ பண்ணுங்க.
ஆ.
லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க.
ஆ.
வீடியோ பண்ணுங்க.
ஆ, அது என்ன வீடியோ பாருங்கண்ணா.
ஆ, அழகுமா. என்ன வருது?
பி, நீனும் அக்காவும் விளையாடுங்க.
ஓகே.
ம்.
என்ன
ம், சரி.
பேப்பர் போட்டுருக்காங்க. ஓ ஓ, அம்மா, பேப்பர் போட்டுருக்கு திரும்ப.
ம் ம். பேப்பர் எடுக்கணும், எடுக்கணும். இதை எடுத்துடணும். ம், ஓப்பன் பண்ணுவோம்.
இப்படி அவசரப்பட.